கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்னைக்கு நம்ம கிம்மல் குறித்து நம்ம பார்க்கலாம். இந்த மாடர்ன் ஹீப்ரு ரெண்டு எழுத்துனால உருவாக்கப்பட்டிருக்குது. ஒன்று வந்து வாவ், இன்னொன்று வந்து யோத். கீழே உள்ள ஸ்ட்ரோக் நீங்கள் எடுத்தீங்கன்னா அது வந்து யோத், மேலே வாவ் உங்களுக்கு தெரியும், அந்த நீண்ட கழுத்து மாதிரி இருக்கும். இதுதான் என்னது? வாவ். ஸோ இந்த ரெண்டு எழுத்துனால உருவாக்கப்பட்டது தான் இந்த கிம்மல். இந்த கிம்மல்ங்கிற இந்த உச்சரிப்பு இது ஏன்ஷியன் ஹீப்ரூ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கிம்மல் கிடையாது, கமால்னு சொல்லுவாங்க. கமால் அப்படின்னா ஒட்டகம். ஸோ இந்த மூணாவது எழுத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா ஒட்டகம் அப்படின்னு சொல்லி அர்த்தம் வரும். அது நீங்கள் ஏன்ஷியன் ஹீப்ரூவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை ஒரு ஃபூட் மாதிரி வரைஞ்சிருப்பாங்க. ஸோ அதனால் அதுக்கு ஃபூட் அப்படிங்கிற மீனிங்கும் உண்டு. இந்த கிம்மலுக்கு வேல்யூ வந்து 3, வேல்யூ வந்து நம்பர் 3, 3 தான் அதனுடைய வேல்யூ. ஸோ இப்படியாக இந்த கிம்மல் வந்து இருக்குது. இந்த கிம்மல் வந்து அசுத்தமான ஒரு மிருகம். வேதத்தின்படி நம்ம பார்த்தோம்னா இது ஒரு அசுத்தமான மிருகம். ஆனால் இந்த மிருகத்துக்கு ஒரு அருமையான வேலை கொடுக்கப்பட்டிருந்தது. அதுதான் ரெபேக்காவை சுமந்து கொண்டு ஈசாக்கினிடத்தில் கொண்டு போச்சு. ரெபேக்கா எந்த ஒட்டகத்துக்கு ஊழியம் செய்தாலோ, எந்த ஒட்டகத்துக்கு நீர் பாய்த்தாலோ அதே ஒட்டகம் மணவாட்டிய மணவாளனோடு இணைக்க வச்சது. இன்னைக்கு அதே போல பரிசுத்தாவியானவருக்கு நீங்கள் ஊழியம் செய்யும் போது அதே பரிசுத்தாவியானவர் உங்களோட மணவாளனிடத்தில் கொண்டு போய் விடுவார். இப்போ இந்த கிம்மலுங்கிற வார்த்தையை நம்ம பார்க்கலாம். இது ஒரு வார்த்தையாக பார்க்கலாம். இப்போ நம்ம எழுத்தாக பார்த்தோம், இது ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கலாம். கிம்மலில் வந்து மொத்தம் 3 எழுத்து இருக்குது. ஒன்று வந்து கிம்மல், அடுத்தது மெம், அடுத்தது லேமெட். இந்த 3 எழுத்து சேர்ந்தது என்னது? கிம்மல். இதில் முதல் எழுத்து என்னது? கிம்மல் தான். கிம்மல்னா அதுக்கு அர்த்தம் என்ன? ஒட்டகம், கேமல். அடுத்த 2 எழுத்து இருக்கு. ஒன்று வந்து மெம், அடுத்தது லேமெட். லேமெட்னா என்னது? லேமெட்னா மெய்ப்பனின் கோல். மெய்ப்பனின் கோல், அதாவது அது யாரை இண்டிகேட் பண்ணுதுன்னா மெய்ப்பனை குறிக்கிறது, ஷெப்பர்டை குறிக்குது. ஷெப்பர்டுன்னு சொல்லியாச்சுன்னா வெறும் ஆடு மேய்க்கிறவங்க மாடு மேய்க்கிறவங்க தான் ஷெப்பர்டுன்னு நினைக்காதீங்க. ஒட்டகம் மேய்க்கிறவங்களும் யார் தான்? ஷெப்பர்டு தான். அவங்களும் மேய்ப்பனுடைய ஸ்தானத்தில் வருவாங்க. ஸோ இந்த மேய்ப்பன், அடுத்தது கேமல் இருக்குது, நடுவில் மெம் இருக்குது பாருங்க. மெம்முன்னு அதுக்கு அர்த்தம் என்னது? இரத்தத்தினால் கழுவப்பட்ட ஜனங்கள், பிளட் வாஷ்ட் பீப்புள், இரத்தத்தினால் கழுவப்பட்ட ஜனங்கள். இந்த இரத்தத்தினால் கழுவப்பட்ட ஜனங்கள் யாரு? நம்ம தான் இரத்தத்தினால் கழுவப்பட்ட ஜனங்கள். அப்போ இந்த ஒட்டகத்துக்கும் நம்மளுக்கு என்ன சம்பந்தம்? இந்த ஒட்டகம்தான் மணவாட்டியை கூட்டிக் கொண்டு மணவாளன்ட்ட போய் சேர்க்கும்.
அங்கே லேமடுடைய ஸ்தானத்தில் எலியேசர் இருக்கிறாரு. இந்த மெம்மு தான் ரெபேக்கா. அடுத்தது கிம்மல் வந்து ஒட்டகம். ஸோ இந்த ஒட்டகமானது இந்த மெம்மை சுமந்து கொண்டு போகுது. அடுத்த எழுத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வருஷப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆலஃப் வரும், அதுக்கப்புறம் பெத் வரும், அதுக்கப்புறம் கிம்மல் தான் மூணாவது எழுத்து. அதுக்கு அடுத்த எழுத்து வந்து தாலத். தாலத்னு என்னது? வாசல். இந்த கிமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆள் நடக்கிற மாதிரியே இருக்கும், ஒரு கேமல் நடக்குது. இது எது பக்கமாக நடக்குது? டோருக்குள்ளே நுழையுது பாருங்க. அந்த டோருக்குள்ளே நுழையுது. கர்த்தர் சொன்னார்ல, ஒட்டகமானது ஊசியின் துவாரத்துக்குள்ள நுழைஞ்சிரும், ஆனால் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது கடினம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒட்டகத்தை ஏன் அந்த காரியத்தை அவர் ஸ்பெசிஃபை பண்ணணும்? இந்த ஆல்பபெட்டில் நீங்கள் அதை பார்க்கலாம். இந்த ஒட்டகம் வாசலுக்குள்ள பிரவேசிக்குது. தாலத் அப்படின்னா வாசல். யாரை சுமந்து கொண்டு போகுது அப்படின்னா மெம்ம சுமந்து கொண்டு போகுது. இன்னைக்கு நீங்க ரெபேக்காவுடைய ஸ்தானத்தில் இருந்தீங்கன்னா, ரெபேக்கா வந்து எப்படி ஊழியம் செய்தாலோ அதே போன்ற ஊழியம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் போவீங்க. இந்த எலியேசர் ஜெபம் பண்ண, கர்த்தாவே நான் யார்கிட்ட எந்த பெண்கிட்ட நான் தண்ணி கேட்கணும், அவ எனக்கு மட்டுமல்ல இந்த ஒட்டகத்துக்கும் தண்ணி பாய்க்கணும்னு சொல்லி ஒரு அடையாளத்தை கேட்டிருந்தான். அதே மாதிரி ரெபேக்கா வந்து அவ வேற எதுவுமே சொல்ல, வாலண்டியரா மனப்பூர்வமா அவ அந்த கேமலுக்கு, இந்த ஒட்டகத்துக்கு ஊழியம் செய்தா பாருங்க. மனப்பூர்வமா ஊழியம் செய்யக்கூடிய ஒரு காரியம். இந்த மனப்பூர்வம் இருந்தாதான் மணவாளனை சந்திக்க முடியும். இந்த ரெபேக்கா அது மட்டுமல்ல, அவனுடைய சகோதரர்லாம் கேட்குறாங்க, அவ வாய்மொழியை கேட்போம், அவ போறதுக்கு ரெடியா இருக்காளான்னு சொல்லி கேட்டாங்க. She was ready. இன்னைக்கு நீங்க ஆயத்தமா? உங்க மணவாளனை சந்திக்கிறதுக்கு நீங்க ஆயத்தமா? இந்த கிம்மல் அப்படின்னு சொல்லும்போது இது சாதாரண எழுத்துன்னு நினைக்காதீங்க. இதுக்குள்ள நிறைய காரியங்கள் இருக்கு. நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம என்ன செய்வோம், நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம ஆலஃப் பற்றி பார்த்துருக்குறோம், பெத்தை பற்றி பார்த்துருக்குறோம், இது இன்னைக்கு நம்ம கீமல் பார்த்துருக்குறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த எழுத்தோடு நம்ம சந்திக்கலாம். ஆமென்.